ரிலீஸுக்கு முன்பே வேட்டையன் திரைப்படம் ஒரு பெரிய சாதனையை வந்து படைக்கப் போகிறது. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து 2-3 சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஆக மொத்தத்தில் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளோட அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிவீல் ஆக போகிற ஃபஸ்ட்டு சிங்கிளை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து தெரியும். இந்த வீடியோக்கு அப்புறமா வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் மேலே ஐப் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? வேட்டையன் superstar rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவே சுத்தமாக கிடையாது. லைக்கா நிறுவனத்துக்கு சும்மா அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து இருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து rajinikanth தான் வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த திரைப்படத்தை பொறுமையாக ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு மாதம் காலம் வந்து தேவைப்படும். நவம்பர் மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் ஒரு நல்ல ரீச் இருக்கும், கம்ப்ளீட்டான அவுட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் வந்து லைக்கா நிறுவனம் வச்சுருந்தாங்க. ஆனால் superstar rajinikanth அவர்கள் தான் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படி சொல்லி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ அதுக்கு முன் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள், டீசர், கிளிம்ஸ் அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து இன்னைக்கு ஈவினிங் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கான எதிர்பார்ப்பு வந்து superstar rajinikanth ரசிகர்கள் மத்தியில் வந்து வேறு லெவலில் வந்து இருக்கிறது. ஏன்னா superstar rajinikanth அவர்களோட கடைசி தர்பார் பேட்டை திரைப்படத்துக்கு அப்புறமா வெளியான ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பெருசாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகலை என்பது இதே வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து இந்த ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து தர்பார் பேட்டை மாதிரி வந்து ஒரு பயங்கரமாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் கோட்டு, கங்குவா அப்படிங்கிற ஹேஷ்டேக் எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங் நம்பர் 1ல் வந்து இருக்கிறது. GOAT greatest of all time அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருந்தது. ஏன்னா தளபதி அவர்களோட திரைப்படம் வெளியாகி 3 நாள் தான் ஆகுது, செமையாக வந்து ஓடிக்கொண்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு ஹேஷ்டேக் வந்து பின்னுக்கு தள்ளிட்டு வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து நேற்று ஈவினிங் அஃபிஷியலாக ப்ரோமோ ரிலீஸ் ஆன உடனே வந்து அந்த ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க ரஜினி ரசிகர்கள். ஸோ அது ஒரு பயங்கரமாக போய்கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடலில் இருக்கிற சர்ப்ரைஸை பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த ஒரு பாடலை வந்து அனிருத் அந்த superstar rajinikanth இவங்க ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி வந்து ப்ளூப்பர்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்க. அதாவது ஸ்டூடியோவில் நடந்த விஷயத்தெல்லாமே செட் பண்ணுங்க, அது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நெல்சன் திலீப்குமார் அவர்கள் வந்து பீஸ்ட் படத்துக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க, அது சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து டாக்டர் திரைப்படத்துக்கும் பண்ணாங்க, அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனிருத் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஸோ இந்த ஒரு ஸ்டூடியோவில் வந்து இந்த ஒரு சாங்கை ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து அனிருத் அவர்கள் வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அது எல்லாமே வந்து இந்த ஒரு சாங் வந்து ஆட் பண்ண போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம வந்து superstar rajinikanth அவர்களோட ப்ளூபர்ஸ் வீடியோ பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்க்க போகிறோம்.
அதையும் தாண்டி ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ பேட்டை திரைப்படம் சரி தர்பார் திரைப்படம் சரி பெரிய ஹிட் அடித்தது. முக்கியமாக பேட்டை திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஒரு பயங்கரமான ஹிட் அடித்தது. ஸோ அதுக்கு முன்பு வந்து rajinikanth அவர்கள் ஒரு டயலாக் வந்து பேசுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து எனக்கு வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு முன்பு வந்து ஒரு டயலாக் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் கேட்டிருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு சிங்கிள் ரெடி ஆனாலுமே வந்து superstar ரஜினிகாந்துக்காக வந்து அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு முன்பு வந்து டயலாக் வைக்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே வந்து மீண்டும் வந்து அனிருத் அவர்களோட ஸ்டுடியோக்கு வந்து rajinikanth அவர்கள் வந்திருக்காங்க, டயலாக் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது, டப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தான் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து அஃபிஷியலாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இன்னைக்கு ஈவினிங் வெளியாக போகிற 5 மணிக்கு வெளியாக போகிற வேட்டையனோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து படத்தோட ஒரு முக்கியமான டயலாக் வந்து அஜித் அவர்களோட வாய்ஸ், ரஜினி அவர்களோட வாய்ஸில் வந்து கேட்க போகிறோம். அதை தொடர்ந்து வந்து படத்தோட ஒரு பயங்கரமான சாங் வந்து கேட்க போகிறோம். இது எல்லாமே வந்து ஒரு பயங்கரமான ஹைப் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கம் தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ரிலீஸுக்கு முன்பே வேட்டையன் திரைப்படம் ஒரு பெரிய சாதனையை வந்து படைக்கப் போகிறது. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து 2-3 சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஆக மொத்தத்தில் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளோட அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிவீல் ஆக போகிற ஃபஸ்ட்டு சிங்கிளை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து தெரியும். இந்த வீடியோக்கு அப்புறமா வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் மேலே ஹைப் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? வேட்டையன் superstar rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவே சுத்தமாக கிடையாது. லைக்கா நிறுவனத்துக்கு சும்மா அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து இருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து rajinikanth தான் வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த திரைப்படத்தை பொறுமையாக ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு மாதம் காலம் வந்து தேவைப்படும். நவம்பர் மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் ஒரு நல்ல ரீச் இருக்கும், கம்ப்ளீட்டான அவுட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் வந்து லைக்கா நிறுவனம் வச்சுருந்தாங்க. ஆனால் superstar rajinikanth அவர்கள் தான் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படி சொல்லி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ அதுக்கு முன் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் டீசர், கிளிம்ஸ் அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து இன்னைக்கு ஈவினிங் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கான எதிர்பார்ப்பு வந்து superstar rajinikanth ரசிகர்கள் மத்தியில் வந்து வேறு லெவலில் வந்து இருக்கிறது. ஏன்னா superstar rajinikanth அவர்களோட கடைசி தர்பார் பேட்டை திரைப்படத்துக்கு அப்புறமா வெளியான ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பெருசாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகலை என்பது இதே வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து இந்த ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து தர்பார் பேட்டை மாதிரி வந்து ஒரு பயங்கரமாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் கோட்டு, கங்குவா அப்படிங்கிற ஹேஷ்டேக் எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங் நம்பர் 1ல் வந்து இருக்கிறது.
GOAT greatest of all time அப்படிங்கிற ஹேஷ்டாக் தான் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருந்தது. ஏன்னா தளபதி அவர்களோட திரைப்படம் வெளியாகி 3 நாள் தான் ஆகுது, செமையாக வந்து ஓடிக்கொண்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு ஹேஷ்டாக் வந்து பின்னுக்கு தள்ளிட்டு வேட்டையன் அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து நேற்று ஈவினிங் அஃபிஷியலாக ப்ரோமோ ரிலீஸ் ஆன உடனே வந்து அந்த ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க ரஜினி ரசிகர்கள். ஸோ அது ஒரு பயங்கரமாக போய்கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகிற வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடலில் இருக்கிற சர்ப்ரைஸை பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த ஒரு பாடலை வந்து அனிருத் அந்த superstar rajinikanth இவங்க ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி வந்து ப்ளூப்பர்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்க. அதாவது ஸ்டூடியோவில் நடந்த விஷயத்தெல்லாமே செட் பண்ணுங்க, அது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நெல்சன் திலீப்குமார் அவர்கள் வந்து பீஸ்ட் படத்துக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க, அது சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து டாக்டர் திரைப்படத்துக்கும் பண்ணாங்க, அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனிருத் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஸோ இந்த ஒரு ஸ்டூடியோவில் வந்து இந்த ஒரு சாங்கை ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து அனிருத் அவர்கள் வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அது எல்லாமே வந்து இந்த ஒரு சாங் வந்து ஆட் பண்ண போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம வந்து superstar rajinikanth அவர்களோட ப்ளூப்பர்ஸ் வீடியோ பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ பேட்டை திரைப்படம் சரி தர்பார் திரைப்படம் சரி பெரிய ஹிட் அடித்தது. முக்கியமாக பேட்டை திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஒரு பயங்கரமான ஹிட் அடித்தது. ஸோ அதுக்கு முன்பு வந்து rajinikanth அவர்கள் ஒரு டயலாக் வந்து பேசுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து எனக்கு வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு முன்பு வந்து ஒரு டயலாக் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் கேட்டிருக்காங்களா. ஸோ அதனால் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு சிங்கிள் ரெடி ஆனாலுமே வந்து superstar rajinikanthுக்காக வந்து அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு முன்பு வந்து டயலாக் வைக்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே வந்து மீண்டும் வந்து அனிருத் அவர்களோட ஸ்டுடியோக்கு வந்து rajinikanth அவர்கள் வந்திருக்காங்க, டயலாக் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது, டப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தான் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து அஃபிஷியலாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இன்னைக்கு ஈவினிங் வெளியாக போகிற 5 மணிக்கு வெளியாக போகிற வேட்டையனோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து படத்தோட ஒரு முக்கியமான டயலாக் வந்து அஜித் அவர்களோட வாய்ஸ் ரஜினி அவர்களோட வாய்ஸில் வந்து கேட்க போகிறோம். அதை தொடர்ந்து வந்து படத்தோட ஒரு பயங்கரமான சாங் வந்து கேட்க போகிறோம். இது எல்லாமே வந்து ஒரு பயங்கரமான ஹைப் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற